அஸ்ஸலாமு அலைக்கும். Hi everyone, welcome back to in world recipes. இன்றைக்கு வீடியோவும் வந்து உங்களுக்கு நல்லாவே யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் business வந்து ஸ்டார்ட் பண்ணுறண்டாலும் உங்களுக்கு நல்லாவே ஏர்ன் பண்ணிக்கொள்ளையிலுமான மாதிரி நல்ல சூப்பரான ஒரு ரெசிபி ஒன்று தான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். srilankaவில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணி நல்லாவே ஏர்ன் பண்ணுறாங்க. உங்களுக்கு தம்ப்நெயில பார்த்தோன்னே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இது என்ன ரெசிபின்னு சொல்லி. பட் ஆனால் இதே ரெசிபியை வந்து நாங்கள் ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டாக செய்ய இயலும். அதனால் நான் இந்த ரெசிபியை உங்களுக்கு நல்லாவே எப்படி செஞ்சு கொள்கிற, பர்ஃபெக்டாக எப்படி செய்கிறேன்னு ஏற்கனவே ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கிறேன். அந்த லிங்க்கையும் நீங்கள் பார்க்கலாட்டி போய்த்து பாருங்கள். இன்றைக்கி நாங்கள் செய்ய போகிறது வந்து அதிலே பார்ட் 2 அப்படின்னு வச்சுக்கொள்வோம். இது வந்து பார்த்திங்கன்னா chocolate watalappam recipe தான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஒரு ஒரு விஷயமும் வந்து நல்லாவே விளங்கும். நல்லாவே தெளிவாக உங்களுக்கு விளங்குற மாதிரி தான் இந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் இன்றைக்கி தான் எங்களோட வீடியோ புதுசாக பார்க்குறீங்கன்னா உங்களே சேனலுக்கு welcome பண்ணுறதோட நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல். இப்போ வாங்க வீடியோ கண்டினியூ பண்ணுவோம். இந்த chocolate watalappam செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டாக நான் வந்து முட்டை எடுத்திருக்கிறேன். இது வந்து நல்லா வாஷ் பண்ணி நல்லா வைப் பண்ணி எடுத்திருக்கிறேன். இப்போ ஒரு லார்ஜ் பவுலில் ஒரு ஒரு முட்டையாக நாங்கள் உடச்சி சேர்த்துக்கொள்ள வேணும். நான் வந்து 10 முட்டை என்ன சேர்த்திருக்கிறேன். எப்பயும் போல் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் அளவுகளை தரேன். நீங்கள் அதை பார்த்து நீங்கள் நோட் பண்ணிக்கொண்டு இந்த watalappan ரெசிபியை செஞ்சு பாருங்கள். இப்போ இந்த முட்டை எல்லாத்தையும் நல்லா அடிச்சு கொள்ள வேணும். அதுக்கு நான் ஒரு விஸ்கை யூஸ் பண்ணி நல்லா விஸ்க் பண்ணிக்கொள்கிறேன். அப்படி இல்லாட்டி உங்களுக்கு வந்து பிளெண்ட் பண்ணிக்கொள்ளவும் மேலும். நீங்கள் பிளெண்ட் பண்ணுறதும் உங்களுக்கு இல்லாட்டி கஷ்டமாக இருந்தால் உங்களுக்கு ஒரு கையில் க்ளவ்வை போட்டு கையாலையும் நல்லா பீட் பண்ணிக்கொள்ளையிலும். அது உங்களோட விருப்பம் தான். நீங்கள் உங்களுக்கு விருப்பமான மாதிரி செஞ்சுக்கோங்க. இப்போ இது ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா பீட் பண்ணிவிட்டு நான் வந்து இதுக்கு சீனி சேர்த்துக்கொள்கிறேன். சீனியை சேர்த்துட்டு நீங்கள் இதையும் வந்து நல்லா சீனி கரையிற வரைக்கும் நல்லாவே இதை வந்து விஸ்க் பண்ணிக்கொள்ள வேணும். நல்லா முட்டையில் வந்து நல்லாவே பபிள்ஸ் வர்ற வரைக்கும் நீங்கள் இதை நல்லாவே விஸ்க் பண்ணிக்கொள்ள வேணும். உங்களுக்கு கை வலிக்கிற மாதிரி அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு பீட்டரால் பீட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி முட்டை நல்லா பபிள்ஸ் வர அளவுக்கு நீங்கள் பீட் பண்ணிங்கன்னா எங்களோட சுகரும் வந்து நல்லாவே மெல்ட் ஆகி இருக்கும். இப்போ வந்து அதை ஒரு ஓரமாக வச்சுட்டு இன்னொரு பவுல் எடுத்திருக்கிறேன். அதில் வந்து நான் Cocoa Powder சேர்த்துக்கொள்கிறேன். Cocoa Powder சேர்த்துட்டு நாங்கள் Fresh Milk இதில் சேர்த்துக்கொள்ள வேணும். Fresh Milk நான் ஏன் சேர்க்குறேன்னு பார்த்தீங்கன்னா நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வருது எனக்கு. என்னான்னு கேட்டிங்கன்னா நிறைய என்கிட்ட கேட்குறீங்க, டவுட் கேட்குறீங்க. watalappan வந்து கொஞ்சம் புஷ் அடிக்கிற மாதிரி இருக்கி, கடைக்கு போட்டோன்னே ரிட்டன் எடுக்கிறீங்க, இந்த மாதிரி என்கிட்ட ஒரு 2-3 சிஸ்டர்ஸ் வந்து கேட்டுட்டீங்க. அதனால் உங்களுக்கு வந்து அதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்கு தான் இந்த Fresh Milk இதில் சேர்த்துக்கொள்கிறேன். Fresh Milk கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இதில் கொஞ்சம் கூட லம்ப்ஸ் இல்லாத வரைக்கும் நீங்கள் இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
Fresh Milk சேர்த்து நீங்கள் எந்த watalappan செஞ்சாலும் உங்களுக்கு அந்த புஷ் அடிக்கிற மாதிரி ப்ராப்ளம்ஸ் எல்லாம் வராது. ஸோ அதனால் வந்து நாங்கள் ப்ரிசர்வேட்டிவ்ஸ் எதுவுமே நாங்கள் ஆட் பண்ணுற இல்லாதனால ஒரு 14 டேஸ்க்கு எங்களுக்கு இதை வச்சுக்கொள்ளலுமாவும். ஃப்ரிட்ஜ் இல்லாமல் வச்சிங்கன்றாலும் உங்களுக்கு வந்து புஷ் அடிக்கிறதுக்கான சான்ஸ் நிறைய இருக்கி. ஸோ நீங்கள் business பண்ணக்குள்ள நீங்கள் கொடுக்குற கடையில் வந்து ஃபுல்லாக வந்து போட்டிருக்கிறாங்களான்னு பாருங்கள். நீங்கள் ஃப்ரிட்ஜில் தான் எப்படியுமே இதை வச்சு சேல் பண்ண வேணும். ஃப்ரிட்ஜை நைட்க்கு ஆஃப் பண்ணுறதா இருந்தாலும் எங்களுக்கு புஷ் அடிக்கிற மாதிரி ப்ராப்ளம்ஸ் வரும். அதனால தான் நாங்கள் தேங்காய் பால் இதுக்கு யூஸ் பண்ணாமல் நாங்கள் Fresh Milk use பண்ணுறேன். இந்த மாதிரி ஃப்ரெஷ் மில்கை யூஸ் பண்ணி இந்த கொக்கோ பவுடரை நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நாங்கள் ஏற்கனவே அடித்து வச்ச அந்த முட்டை பேட்டரில் இந்த சாக்லேட் பேட்டரை நாங்கள் இதில் சேர்த்துட்டு இதை நல்லா பீட் பண்ணிக்கொள்ள வேணும். நீங்கள் தேங்காய் பால் சேர்த்து செய்கிறதா இருந்தால் நீங்கள் watalappan அது நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும் தேங்காய் பால் சேர்த்து செய்கிறனால. ஏன்னா நாங்கள் நல்லாவே கட்டி பால் தான் சேர்த்து செய்ய போகிறோம். ஸோ அதனால் வந்து தேங்காய் பால் நீங்கள் சேர்த்து செய்கிறதா இருந்தால் நீங்கள் என்ன தெரியுமா செய்யுங்க, ஓர்டருக்கு நீங்கள் உடனே நீங்கள் கொடுக்குறதா இருந்தால், இல்லாட்டி ஒரு ஃபங்க்ஷனுக்கு உங்களுக்கு ஆர்டர் வந்துச்சுன்னா நீங்கள் உடனே வந்து அதை ஒரு நாள்லையோ ரெண்டு நாள்லையோ வந்து அதை முடிச்சிருவாங்க. ஸோ அதனால் அந்த மாதிரி ஆர்டர்ஸ் வந்தால் மட்டும் நீங்கள் தேங்காய் பால் யூஸ் பண்ணி watalappan செஞ்சுக்கோங்க. நீங்கள் business க்கு செய்கிறதா இருந்தால் கட்டாயம் Fresh Milk யூஸ் பண்ணுங்கள். இப்போ நான் இதுக்கு நேரத்தோட நான் மணத்தூளும் அதோடு வந்து வெனிலாவும் சேர்க்குறேன். இப்போ லாஸ்ட்டாக வந்து நான் இதை பீட் பண்ணிவிட்டு உப்பு லைட்டாக சேர்த்துக்கொள்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதை நாங்கள் வடித்து எடுக்க வேணும். நான் ஒரு பவுலுக்கு அப்படி இல்லாட்டி ஒரு இந்த மாதிரி ஒரு இதுக்கு நான் வந்து வடிச்சே சேர்த்துக்கொள்கிறேன். நாங்கள் ஏன் வடிக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த முட்டையில் இருக்கிற அந்த பிலால் எல்லாமே வந்து வடித்தோன்னே இல்லாமல் போய்த்துரும். அந்த ஸ்மெல் வந்து வராது, எங்களுக்கு முட்டை ஸ்மெல் வராது. ஸோ அதனால் நீங்கள் வடித்து சேர்த்துக்கோங்க. மிச்சமே வந்து முட்டை ஸ்மெல் வராது. ஏன்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் Cocoa Powder ஆட் பண்ணுறனால, இது சாக்லேட் வட்டலாப்பம்ன்றனால எங்களுக்கு நிறையவே வந்து அந்த Cocoa Powder அந்த வாசம் தான் வருமே தவிர எங்களுக்கு அந்த முட்டையில் வடித்து எதுக்குமே நாங்கள் வடித்து எடுக்கிறது வந்து மிச்சமே நல்லா. கொக்கோ பவுடரில் லம்ஸ் அது இது இருந்துச்சுனாலும் எல்லாமே எங்களுக்கு வடித்து வந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா நான் இந்த மாதிரி கண்டெய்னர்ஸில் தான் நான் இது வந்து ஸ்டீம் பண்ணி எடுக்க போகிறேன். இது வந்து ஃபொயில் கப் இந்த மாதிரி இருக்கி. எங்களுக்கு ப்ரௌனி கப்பும் எடுக்கலும். இதில் வந்து ஒரு 11 சைஸ் இருக்கி உங்களுக்கு. இந்த மாதிரி நீங்கள் எடுக்கிறேன்டா ஒரு ஒரு சைஸையும் நான் எடுத்துக்கொள்கிறேன். இப்போ நான் வந்து இங்கே நான் எடுத்திருக்கிறது வந்து மீடியம், அதோட வந்து ஸ்மால் மீடியம் அப்படின்னு வச்சுக்கொள்வோம். இப்போ நான் கப்ஸ்லேயும் நான் ஊற்றி உங்களுக்கு காட்ட போகிறேன் எப்படி இதை வந்து சேல் பண்ணுறேன் அப்படின்ட்டு. உங்களுக்கு இதில் ப்ரைஸஸ் உங்களுக்கு தேவைண்டா நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுறங்க, நான் வந்து கமெண்ட்டில் சொல்கிறேன். இந்த மாதிரி யோகட் கப்ஸ்லேயும் நான் வந்து ஸ்டீம் பண்ணிக்கொள்ள போகிறேன். நீங்கள் ஸ்டீம் பண்ண போக்குள்ள ரைஸ் குக்கரில் நீங்கள் இதை வச்சுட்டு நான் நிறைய வந்து ஸ்டீம் பண்ணுறேன்டா உங்களுக்கு நான் ஏற்கனவே மற்ற வீடியோவில் லிங்க்கை வந்து நான் உங்களுக்கு தரேன், மற்ற watalappan வீடியோவில் அதில் வந்து பார்த்துக்கோங்க. லாஃபம் எடுக்கிறதுக்கு எங்களுக்கு விறகடுப்பில் தான் நிறைய நாங்கள் ஸ்டீம் பண்ணுறேன்டா watalappan செய்கிறேன்டா உங்களுக்கு வந்து லாஃபம் எடுத்துக்கொள்ளேன். நான் கொஞ்சம் செய்கிறனால நான் வந்து இப்போ ரைஸ் குக்கரில் தான் நான் ஸ்டீம் பண்ணி எடுக்க போகிறேன். ரைஸ் குக்கர் மூடிக்கு வந்து ஒரு துணியை போட்டு ஒரு இல்லாட்டி கிச்சன் டவலை போட்டு மூடிட்டு நீங்கள் கெட்டிட்டு நீங்கள் லிட்டை வந்து மூடினீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லாவே ஸ்டீம் ஆகி வரும். ஸ்டீம் ஆக போக்குள்ள எங்களுக்கு தண்ணி வந்து இதில் உள்ளாது. ஸோ அதனால் அந்த மாதிரி நீங்கள் செஞ்சுக்கோங்க. இப்போ நான் இந்த ஃபொயில் கப் எல்லாத்துக்குமே நான் வந்து இந்த மாதிரி ஃபொயில் பேப்பரை வந்து போட்டுட்டு நான் வந்து ஸ்டீம் பண்ணிக்கொள்ள போகிறேன். இது எல்லாத்துக்குமே இந்த மாதிரி ஃபொயில் பேப்பர்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா மூடுறதுக்கு அப்போ எங்களுக்கு தண்ணி வடிஞ்சாலும் ஆவியெல்லாம் இந்த ஸ்டீம் பண்ணக்கொள்ள எங்களுக்கு ஆவியெல்லாம் இந்த இதுக்கு மேலே தான் வடியும். ஸோ அதனால் அது வந்து ப்ராப்ளம் இல்லை. இந்த மாதிரி துணியை போட்டு லிட்டை மூடிட்டு நான் வந்து ஒரு 35 மினிட்ஸ் இதை வந்து நல்லாவே ஸ்டீம் பண்ணி எடுக்கிறேன். உங்களுக்கு 20 மினிட்ஸ்லேயே வந்து ஸ்டீம் ஆவிரும். நான் வந்து 30 மினிட்ஸில் இதை வந்து ஸ்டீம் பண்ணி எடுக்கிறேன். இப்போ ஸ்டீம் ஆவியாண்டு பார்க்குறதுக்கு ஒரு டூத்பிக்கை இந்த மாதிரி குத்தி பார்த்துக்கோங்க. க்ளீனாக வந்துச்சுன்னா எங்களுக்கு ஸ்டீம் ஆவிண்டு விளங்கிடும். இப்போ நான் ரைஸ் குக்கரில் மற்ற ஃபொயில் கப்பில் இருக்கிறதையும் ஸ்டீம் பண்ணி எடுத்துட்டேன். இதுக்கு வந்து கொஞ்சம் எனக்கு 40 மினிட்ஸ் மாதிரி போச்சு இதெல்லாம் ஸ்டீம் ஆகுறதுக்கு. ஏன்னா அது கொஞ்சம் டைம் எடுக்கும், ஏன்னா பெரிய கண்டெய்னர்னால. பாருங்கள், எங்களோட chocolate watalappam சூப்பராகவே ரெடி ஆகிருச்சு, நல்லாவே வந்துடுச்சு. டேஸ்ட்டும் வந்து அந்த மாதிரி. இப்போ நான் இந்த ஃபொயில் பேப்பர்ஸ் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிவிட்டு இதுக்குன்ற ஒரு லிட் ஒன்று வருது, கார்ட்போர்டில் தான், அதுவும் வந்து சில்வர் கலரில் தான் வரும். ஸோ அதை வந்து இதுக்கு மேலால் போட்டு நாங்கள் மூடியே எடுத்துக்கொள்ள வேணும். இது வந்து நல்லா நீங்கள் ஸ்டீம் பண்ணினதுக்கு அப்புறம் ஆற விட்டுட்டு கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. ஃப்ரிட்ஜில் வச்சா தான் அந்த கூலுக்கு வந்து சூப்பராகவே இருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நீங்கள் வந்து ஷாப்ஸ்க்கு கொடுத்துக்கொண்டீங்கன்னா சரி, அப்போ வந்து டேஸ்ட்டும் நல்லாவே இருக்கும், நல்லாவே சூப்பரான ஒரு டெசர்ட்டாக இருக்கும். எனக்கு பர்சனலாகவே வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க இந்த chocolate watalappam செய்கிற வீடியோ எனக்கு வந்து சொல்லித்தாங்க அப்படின்னு சொல்லி. ஸோ அதனால உங்களுக்காக தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவை பார்த்துட்டு உங்களோட ஆர்டர்ஸையும் நீங்கள் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க உங்களோட கஸ்டமர்ஸ்க்கு. உங்களுக்கு இந்த வீடியோ நல்லா யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி இந்த பேக்கில் லிட்டை வந்து இந்த மாதிரி போட்டுட்டு எல்லா பக்கமும் சீல் பண்ணிக்கோங்க. இப்படி செஞ்சீங்கன்னா நீங்கள் வந்து எவ்வளோன்றதெல்லாம் போட்டு ஒரு ஸ்டிக்கரையும் போட்டு நீங்கள் சேல் பண்ணலும். அதோட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய இதில் லாபம் எடுக்க வேணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய ஆர்டர்ஸ் வந்து வந்துச்சுன்னாலும் நீங்கள் business க்கு செய்கிறதா இருந்தாலும் உங்களுக்கு இதில் லாபம் அமௌண்ட் எடுத்துக்கொள்கிறேன்டா நீங்கள் ஒரு ஒரு விஷயத்தையும் கவனித்து நீங்கள் செஞ்சு கொள்ள வேணும். கொக்கோ பவுடராக இருக்கட்டும், எதாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஸ்டீம் பண்ணுறதா இருக்கட்டும், Cocoa Powder எடுக்கிறதா இருக்கட்டும், அதோட வந்து முக்கியமான மெயின் இன்க்ரீடியண்ட் இந்த முட்டை எடுக்கிறதா இருந்தாலும் எல்லாமே எங்கே உங்களுக்கு விலை குறையா எடுக்கலுமோ அதை வந்து கொஞ்சம் பார்த்து நீங்கள் செஞ்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு இதில் லாபம் எடுக்கலும். நீங்கள் business க்கு செய்கிறதா இருந்தால் கரண்ட் எல்லாம் நீங்கள் யூஸ் பண்ண தேவையில்ல, சும்மாவே வேஸ்ட் தான். அதனால் அதில் வந்து உங்களுக்கு நிறைய லாஃப் அமௌண்ட் எடுக்க இல்லாமல் இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் விறகு அடுப்பில் இந்த மாதிரி ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கோங்க. அதோட வந்து ஃபொயில் கப்ஸ் நீங்கள் எடுக்கிறண்டாலும் ஹோல்சேலாக எப்படி கிடைக்குதோ அந்த மாதிரி நீங்கள் நிறைய எடுக்கக்குள்ள உங்களுக்கு எப்படியுமே ஒரு 10 ரூபா சரி குறையும் ஒரு கப்புக்கு. ஸோ அதனால் அந்த மாதிரி குறைச்சி நீங்கள் எடுத்துக்கொள்ள பாருங்கள். நிறைய வந்து இந்த ஃபொயில் கப்ஸ் எல்லாமே கேக் சாமான் எல்லாம் விற்கிற கடைகளில் வந்து உங்களுக்கு குறைவாக எடுத்துக்கொள்ளையிலும். நிறைய பேர் கேட்குறீங்க, இந்த கப்ஸ் வந்து எங்கால எடுக்கிறீங்க சிஸ்டர், எங்கால எடுக்கலும் அப்படின்னு கேட்குறீங்க. சில ஆன்லைன் ஸ்டோர்ஸ்லேயும் உங்களுக்கு எடுத்துக்கொள்ளையிலும். அதோட வந்து ஹோல்சேலாக நீங்கள் சாமான் எடுக்கிற கடைகளில் வந்து கேக் சாமான் இருக்கிற ஐட்டம்ஸ் இருக்கிற கடைகளில் வந்து உங்களுக்கு நல்லாவே குறைவாக எடுத்துக்கொள்ளையிலும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Until then, bye bye from my in World Recipes. Thank you so much for watching.